வணக்கம் மேம்.
வணக்கம்.
யூஸ்வலாகவே நம்ம ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறோம், அதுலேயும் குறிப்பாக செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்குறோம்னா அதில் நிறைய டாக்குமெண்ட்ஸ் ரிலேட்டடான சிக்கல்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது நான் பேங்க் கிட்டேருந்து இந்த மாதிரி ஆக்ஷனில் வர ப்ராப்பர்ட்டி வாங்குறேன்னா அதில் டாக்குமெண்டேஷன்ஸில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறதுல நான் இந்த பிட்டிங்கில் கடந்துக்கிறதுக்கு முன்னக்கூட்டியே என்னால் பார்த்து வெரிஃபை பண்ண முடியுமா?
கண்டிப்பாக முடியும். ஒரு நல்ல மிக நல்ல கொஷின். ஏன்னா எல்லாருக்குமே இந்த டவுட் இருக்கும். செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டி போகும்போதே நம்மளுக்கு வந்து எல்லாம் ப்ராப்பராக வருமா இல்லையான்னு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, செல்லர்கிட்டேருந்து டேரெக்டாக வாங்கிடுறோம், இல்லை பில்டர்கிட்டேருந்து வாங்கிடுறோம். ஸோ எல்லாமே நம்மளுக்கு வந்துடுறது. பட் செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டியில் இந்த டவுட்ஸ் இருக்கும். ஆனால் இந்த செகண்ட் ஹேண்ட் ப்ராப்பர்ட்டியை பேங்க்லேருந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப சேஃப். ஏன்னா என்ன விஷயம்னா, நம்ம வந்து பேங்க்ல வந்து அந்த லோனை கொடுக்கும்போதே எல்லா பத்திரங்களையும் நம்ம நம்மளுடைய பேனல் அட்வொகேட்டு கிட்ட கொடுத்து செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த லோனையே நம்ம கொடுத்துருப்போம். ஸோ அதனால அதில் தப்பு நவர தவறு நடக்க வாய்ப்பே இல்லை. அண்ட் இவங்களோட இது எல்லாருமே செக் ஆகிருக்கிறதுனால நம்ம சேலுக்கு போகும்போதும் அந்த வாங்கக்கூடிய பர்ச்சேசர் அந்த ப்ராப்பர்ட்டியில் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து வங்கியை அணுகினா நாங்கள் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியையும் பார்க்கறதுக்கு அனுமதி ஒரு ப குறிப்பிட்ட தினம் வந்து அவங்களுக்கு சொல்லுவோம், இந்த நாளில் நீங்கள் வந்து ப்ராப்பர்ட்டியை பார்க்கலான்னு சொல்லிட்டு. அதை தவிர அந்த ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுறதுக்கும் நாங்கள் அவங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை தருவோம். ஸோ அப்போ அவங்க வந்து வங்கி அந்த எந்த கிளையில் அந்த டாக்குமெண்ட்ஸ் இருக்கோ அந்த கிளைக்கு அவங்க போய் அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அவங்க பார்த்து செக் பண்ணி அவங்களுக்கு ச ஒரு அவங்களுடைய மனதிற்கு அது எல்லாம் சரின்னு பட்டதுக்கப்புறம் அவங்க அதை வந்து அந்த ப்ராப்பர்ட்டியை பிட் பண்ணலாம்.
பிட்டிங்க்கு முன்னாடி நம்ம அதை வெரிஃபை பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் இந்த ஆக்ஷனில் பிட் பண்ணி ஆக்ஷனில் வின் பண்ணவும் செஞ்சுட்டேன், நான் தான் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க போகிறேன் அப்படிங்கும்போது எனக்கு பேங்க் சைட்லேருந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும்?
இப்போது பிட் பண்ணி நீங்கள் தான் ஹையஸ்ட் பிட்டர், உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டியை நீங்கள் தான் வாங்க போறீங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து உங்களுடைய அட்வொகேட் கிட்ட நீங்கள் அதை அந்த ப ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸை ஒரு தடவை சரிபார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாங்கள் அந்த நகல் பத்திரத்தை நாங்கள் வந்து ஒரு குறியீடு ஒன்று போட்டு அதில் க கிராஸ் பண்ணுற மாதிரி ஒரு குறியீடு போட்டு, ஏன்னா அந்த பத்திரத்தை வந்து நீங்கள் திருப்பியும் வேறு யாருக்கும் இதை கொடுத்துடக்கூடாதுங்கிற ஒரு முன் நோக்கத்தோட அதை குறியீடு ஒன்று போட்டுட்டு நாங்கள் அதை வந்து உங்களுக்கு கொடுப்போம். நீங்கள் உங்களுடைய அட்வொகேட் கிட்டையும் அதை நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம், இந்த ப்ராப்பர்ட்டி நம்பகத்தன்மையானதா, இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் சரியா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க ஓகே சொன்னதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்ககிட்ட கையில் பணம் இருந்தது அப்படின்னா, ஆல்ரெடி வங்கியில் உங்களுடைய பணம் இருந்தது அப்படின்னா உங்கள் சொந்த பணத்தையும் நீங்கள் அதில் போ கொடுத்து நீங்கள் அந்த ப சேல் சர்டிஃபிகேட்டை பேங்க் இஷ்யூ பண்ணும். அப்படி இல்லை உங்களுக்கு லோன் த லோன் வேணுங்கிற பட்சத்தில் இந்தியன் வங்கியும் லோன் தரத்துக்கு ரெடியாக இருக்கும். வேறு வங்கி வங்கிகள் கிட்டேருந்தும் நீங்கள் லோனும் பெற்று இந்த ப ப இதை வந்து பத்திரப்பதிவை நடத்தி கொள்ளலாம் நீங்கள்.
ஓகே, நான் கேட்ட மாதிரி நான் ஆக்ஷனில் வின் பண்ணிட்டேன். எவ்வளோ நாளுக்குள்ளே அந்த பணத்தை நான் செலுத்தணும், அந்த பத்திரம் எல்லாம் கம்ப்ளீட்டாக என் கைக்கு வரதுக்கு எவ்வளோ டைம் கிடைக்கும், என்ன ப்ராசஸ் நடக்கும் மேம்?
ஸோ நீங்கள் வந்து ப பிட் பண்ணின அன்னைக்கு பத்து பர்சன்ட் முன்ப முன்பணம் செலுத்தி தான் நீங்கள் அந்த பிட்டிங் ப்ராசஸ்லேயே பண்ணுறீங்க. ஸோ அதை பண்ணி அந்த பத்து பர்சன்ட் தவிர நெக்ஸ்ட் டே சப்போஸ் நீங்கள் தான் ஹையஸ்ட் பிட்டர்னு தெளிவாக எடுத்தோம்னா அடுத்த நாள் பதினைந்து பர்சன்ட் மீதி பதினைந்து பர்சன்ட்டை நீங்கள் கட்ட வேண்டியிருக்கும். அந்த பதினைந்து பர்சன்ட் கட்டி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பதினைந்து நாளுக்குள்ள நீங்கள் மீதி எழுபத்தஞ்சு ப சதவிகிதத்தை நீங்கள் பே பண்ணணும். நீங்கள் அந்த ப எழுபத்தஞ்சு சதவிகிதத்தை நீங்கள் பே பண்ணின உடனேயுமே பேங்க் வந்து உங்களுக்கு எல்லா பத்த சேல் சர்டிஃபிகேட்டையும் இஷ்யூ பண்ணி உங்களுக்கு எல்லா பத்திரத்தையும் கையில் கொடுத்துடும்.
அந்த பத்திரங்கள்லாம் அந்த அந்த பாரோவர் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருக்குமா, இல்லை பேங்க் எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி இருக்குமா?
பேங்க் பேங்க் தான் உங்களுக்கு அந்த பேங்க் தான் சேல் சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ணும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு சர்ஃபேஸில் ஒரு ப்ராப்பர்ட்டி எடுத்ததுக்கப்புறம் அந்த ப்ராப்பர்ட்டியோட முழு சொத்தும் அந்த அந்த சொத்தோட இது எல்லாமே ரைட்ஸ் எல்லாமே பேங்க்குக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடுறது. ஸோ பேங்க்கு தான் உங்களுக்கு சேல் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணும்.
ஒரு ஆக்ஷன் நடத்தி அதன் மூலமாக ப்ராப்பர்ட்டி செல் பண்ணுறது ரொம்ப வருஷமாக பண்ணிட்டு இருந்திருப்பீங்க. ஸோ ஒரு டென் இயர்ஸ் முன்னாடியிலேருந்து ஆக்ஷன் நடத்துனதுக்கும் இப்போ ரீசெண்டாக நடத்துறதுக்கும், அதாவது இப்போ இந்த வருஷம்லாம் நடத்துறதுக்கும் என்ன சேஞ்சஸ்லாம் நடந்திருக்கு மேம்?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து ஃபிசிக்கலாக நிறைய ஆக்ஷன்ஸ் நடந்திருக்கு. அப்போ என்ன பண்ணுவாங்க, யாரெல்லாம் வந்து நம்ம சேல் நோட்டீஸ் கொடுப்போம். நம்ம ஒரு முப்பது நாள் டைம் கொடுத்து சேல் நோட்டீஸ் வந்து பேப்பரில் நியூஸ் பேப்பரில் பப்ளிகேஷன் ஆனதுக்கப்புறம் யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து பேங்க் அந்த பிரான்ச்சில் வந்து முன்பதிவு செஞ்சுருப்பாங்க. ஸோ ஆக்ஷன் நடக்கிற எண்ணிக்கை அவங்க அந்த வங்கிக்கு வந்து எல்லாருமே அதில் இருப்பாங்க. நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்க முடியும். முன்னாடி வந்து இப்போ ஒரு ப நாலு பேர் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்கன்னா அந்த நாலு பேரும் யார் என்னங்கிற விஷயம் நம்மளுக்கு தெரியும். ஸோ அங்கே வரும்போது ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இவங்க வந்து முதல்ல ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆரம்பிப்பாங்க, இன்னும் இருபதாயிரம் ரூபாய் அந்த மாதிரி வந்து பிட்டிங் ப்ராசஸ் நடக்கும். ஆனால் இப்போ ரீசெண்டாக என்ன ஆயிருக்குன்னா டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆக ஆக நம்ம எல்லாமே வந்து இ ஆக்ஷன் மாதிரி இப்போ எல்லாமே இப்போ ஆக்ஷா டெக்னாலஜி படி தான் போயின்னு இருக்கு. ஸோ அதில் இ ஆக்ஷன் வந்து முறை செயல்படுத்த செயல்படுத்தப்பட்டு வருது. அதுக்கு வந்து இப்போ bank net dot com B A A N K N E T dot காம்னு ஒரு வெ வெப்சைட் இருக்குது, இணையதளம். ஸோ இந்த இணையதளத்தில் போய் அவங்க பதிவு ப பதிவு பண்ணிக்கணும். முதல்ல அவங்களுடைய யூசர் ஐடி அதை க்ரியேட் பண்ணிக்கணும். அதை க்ரியேட் பண்ணிட்டு அவங்களுக்குன்னு ஒரு வேலெட் ஒன்று க்ரியேட் ஆகும். அந்த வேலெட்டில் அவங்களோட முன்பதிவு பணத்தை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அந்த பணம் பேங்க்குக்கு வராது, இது அவங்களோட வேலெட்டில் தான் இருக்கும். இன்கேஸ் அந்த ஆக்ஷன் ஃபெயில் ஆச்சுன்னா அந்த பணம் அவங்களுக்கே திருப்பி கிடச்சிரும். ஸோ ஒன்ஸ் ஆக்ஷனில் பதிவு பண்ணினதுக்கப்புறம் எல்லாருக்குமே ஒரு நம்பர் கொடுத்துருவாங்க. நம்ம பண்ணும்போது ஒரு நம்மளுக்கு ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஜென்ரேட் ஆகிடும். ஆனால் நம்ம யார் என்னங்கிற விவரம் வங்கிகளுக்கு உட்பட்டு யாருக்குமே தெரியாது. ஆக்ஷனில் பங்கெடுத்துக்கிறவங்களுக்கும் நம்ம வந்து பண்ணியிருக்கோம், நான் பண்ணியிருக்கேன், இவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னு யாருக்குமே யார் பண்ணியிருக்காங்கன்னு தெரியாது. அந்த ஆக்ஷனுக்கு ஒரு டேட் அண்ட் ஒரு டைம் கொடுத்துருப்போம். அந்த டைம்ஸ் ஆரம்பித்த உடனேயும் எல்லாருமே ஒத்தொத்தராக பிட் பண்ணலாம். இதில் வந்து நம்பர் ஒன் நம்பர் டூ அப்படின்னு எதுவுமே கிடையாது. அவங்களுடைய அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் இருக்கிறத வச்சு தான் அவங்க பிட் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ப பத்தாயிரம் ப பதினஞ்சு லட்சத்தி பத்தாயிரம், இல்லை இன்னொருத்தர் டைரெக்டாக இருபது லட்சம் கொடுக்குறாரு. ஸோ அதை மாதிரி அந்த ஆக்ஷன் ப்ராசஸ் வந்து முன்னாடி எப்படி ஒவ்வொருத்தராக நம்ம சொல்லி அதை நோட் பண்ணிப்போம், ஒரு ரெஜிஸ்டரில் எல்லாத்தையும் நோட் பண்ணிப்போம். அதை மாதிரி இல்லாமல் இப்போது கம்ப்யூட்டரே அந்த சிஸ்டமே அதை பண்ணிடும். ஸோ ஒவ்வொரு பாரோயரும் எல்லாரும் எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க அவங்க அவங்கவுங்க வீட்டில் இருந்தோ இல்லை அலுவலகத்துல இருந்தோ அங்கேருந்தே அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த சிஸ்டம்ல தெரியும், இது வந்து ஆல்ரெடி ஒரு பிட்டர் வந்து இவ்வளோ கொடுத்துருக்காரு, அடுத்த பிட்டர் இவ்வளோ கொடுத்துருக்காரு, ஓகே நம்மளுக்கு இது சரியா இருக்கா இல்லையான்னு தெரியும். சரி இதுக்கு இதோட ஜாஸ்தி கொடுக்கலாம் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் நம்மளோட பிட்டை போட முடியும். அப்போ நம்ம பிட்டு போடும்போது மற்றவங்களுக்கு அது ஹைலைட் ஆகும், ஓகே இந்த பிட்டர் இவ்வளோ பணம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ரொம்ப சுலபமாக நம்ம இருந்த இடத்துல இருந்தே ஒரு ப்ராப்பர்ட்டி இந்த மாதிரி ஏலத்துக்கு வர ப்ராப்பர்ட்டியை நம்மளால வாங்க முடியுது.
அ இப்போ நான் செகண்ட் ஹேண்ட்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைச்சா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. புரோக்கர் மூலமா வாங்கலாம், இல்ல புரோக்கரேஜ் ஆப்ஸ் மூலமா கூட நான் பார்க்கலாம். அப்படி இருக்கும்போது மத்தது எல்லாத்தையும் விட நான் ஒரு பேங்க் ஆக்ஷன்ல வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறதுனால எனக்கு என்ன ஆடட் பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்?
ஒன்று வந்து பேங்க் லோனு கொடுக்கும் போதே எல்லாமே செக் ஆயிருக்கு. அந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி பேங்க் வந்து ஒரு லோன் கொடுக்குறாங்கன்னா அந்த பாரோயரை பற்றியும் செக் பண்ணியிருப்போம். அண்ட் அவங்களுடைய ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட்ஸு எல்லாமே எங்ககிட்ட பேனல் அட்வொகேட் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட நாங்கள் கொடுத்து எல்லாமே சரி பார்த்த பின்பு தான் நம்ம வந்து பண்ணியிருப்போம். ஸோ இது வந்து அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம சேல் பண்ணும்போது நம்ம வந்து ரொம்ப உயர்ந்த விலைக்கும் கொடுக்க மாட்டோம், ரொம்ப தாழ்ந்த விலைக்கும் கொடுக்க மாட்டோம். ஒரு நம்மளுக்குன்னு வ வரைமுறைகள் இருக்குது, வங்கிகளுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குது. இந்த மாதிரி ப்ரொசீஜர், இந்த மாதிரி பிட் அமௌண்ட்டு தான் நீங்கள் பண்ணலாம்னு சொல்லியிருக்கு. ஸோ அது ஒரு பெரிய அட்வான்டேஜ் வாங்க வாங்கக்கூடிய பொதுமக்களுக்கு. இப்போ இதே வந்து புரோக்கர்லேயோ வேறு ஆப்ல ஆப்ஸ்லேயோ போனால் நம்ம அந்த மாதிரி ஒரு கட்டுப்பாடுகள் கிடையாது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி தான் போக வேண்டியிருக்கும். பட் அதுவும் that is also one means of purchasing a property. அதையும் நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னா சில பேருக்கு பேங்க் மூலமாக வாங்க முடியாதுங்கிறவங்களுக்கு அவங்களுக்கு அதுவும் வந்து ரொம்ப உறுதுணையாக இருக்குது. பட் வங்கிகள் மூலமாக போகிறதுங்கிறது நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் கிடைக்கிறது. ஓகே, வங்கி வந்து எல்லாத்தையும் செக் பண்ணியிருக்காங்க, வங்கி வந்து ஒரு தரமான ப்ராப்பர்ட்டியை தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க, அண்ட் அந்த ப்ராப்பர்ட்டிக்குரிய கரி சரியான விலையை தான் அவங்க நிர்ணயம் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு இப்போ அதுவும் பொதுத்துறை வங்கிகளுக்குன்னு சில ப விதிமுறைகள் இருக்குது, அந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி தான் அவங்க பண்ணுறாங்க. அதனால இது நம்மளுக்கு சேஃப் அண்ட் சவுண்டு ப்ராப்பர்ட்டி நம்மளுக்கு கிடைக்கிறதுன்னு அவங்க வந்து அதை வந்து தெளிவு பண்ணி பண்ணிக்கலாம் அவங்களால.
ஒரு பேங்க் கிட்டேருந்து நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது எனக்கு என்னெல்லாம் ப்ரிவிலேஜஸ் கிடைக்கும், அதுக்கு என்ன விஷயங்கள்லாம் நான் பார்க்கணும் அப்படிங்கிறத பற்றி ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. வியூவர்ஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். Thank you ma'am.
Thank you.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.